ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மதுரை கேகேஎம் கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சேரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கார்டன் சேரீ பார்க்க போகிறோம், செமி சில்க் பார்க்க போகிறோம். பூனத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. இது எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஹேங்கர் கலெக்ஷன் இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கார்டன் சேரீ தான். கார்டன் சேரீயில் பார்த்தீங்கன்னா எப்போயுமே உங்களுக்கு சேரீயோட அளவு மட்டும் இருக்கும், 5.5 மீட்டர் மட்டும் தான் இருக்கும். இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்டன் சேரீலேயே பிராண்டட் ஐட்டம். மல்டி கலர் இந்த சேரீயில் பிரிண்ட்டு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க டிசைனு. இந்த சேரீ ரேட்டு 521. அதில் டார்க் ப்ரௌனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட் பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன் வெராலி சேரீ தான், பிராண்டட் ஐட்டம் சேரீ தான். இதில் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1329. இந்த டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 689 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பர்பிள் வித் ஒயிட்டு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. அதில் இந்த எல்லோ கலர் கார்டன் சேரீ ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். சேரீயோட பாட்டத்தில் மல்டி கலரில் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லோ கலரு பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக இருந்தது. இந்த க்ரீன் வித் ஒயிட் கலரில் இந்த சேரீ ரேட் வந்து பார்த்திங்கன்னா 581. இந்த பீச் கலர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் பிங்க்கு ஆரஞ்சு கலந்து கொடுத்துருக்காங்க. 591. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரே டிசைன் தான் இருக்கும். இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு 621. அதில் இந்த க்ரீனு ஒயிட்டு கலர் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருந்தது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 481. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன் சில்க் தான் வச்சுருக்காங்க. இந்த ப்ளூ டார்க் ப்ளூவில் உங்களுக்கு ஒயிட் கலரில் ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 ரூபாலேருந்து 625 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. அதில் இந்த க்ரீன் நல்லா அழகாக இருப்பாருங்க. க்ரீன் கலரே நல்லா பிரைட்டாக கொடுத்துருக்காங்க. அதில் இந்த ஃப்ளோரல் டிசைன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பிங்க் கலர் ரொம்ப அழகாக இருந்தது.
இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் கலரில் டாட் டிசைன் வந்திருக்கு. 387 தான் இந்த ஒரு ரேட்டு. க்ரீன் கலர்லேயே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வீடியோவில் எத்தனை க்ரீன் பார்த்துருக்கோம் பாருங்கள். எல்லா க்ரீனுமே நல்லா பார்க்குறதுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் இந்த கார்டன் சேரீ டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. 525. இதில் இந்த பிளாக் கலரில் உங்களுக்கு ஒயிட் கலர் ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. இதே ஹேங்கர் கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா கீழே ஹேங்கர் கலெக்ஷன் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா digital poonam சேரீ. 485 இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு. இதிலே கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா லைட் கலர் அழகாக கொடுத்துருந்தாங்க. ஃப்ளோரல் டிசைன் நல்லா சூப்பராக இருக்குது. அதில் இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 485. இந்த க்ரீன் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. சேரீயோட பாட்டத்தில் பாதியிலேருந்து உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் பெரிய பெரிய ஃப்ளோரல் டிசைனாக கொடுத்துருக்காங்க. 435. இப்போ நம்ம சில்க் சேரீ பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே செமி சில்க் தான். நல்ல ஒரு கிரே கலரில் பார்த்தீங்கன்னா மயில் தொகை டிசைன் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீனு ப்ளூ கலரு உங்களுக்கு இந்த சேரீ சில்க் சேரீ வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் ரொம்ப அழகாக இருந்தது. சாஃப்ட் சில்க் இது வந்து.
இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா tissue பட்டு சேரீ, நல்லா லாங் பார்டராக காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. இந்த டிஷ்யூ சில்க் சேரீ வந்து பார்த்திங்கன்னா 2541, டிஸ்கவுண்ட் போக 1351 கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செமி சில்க் கொடுத்துருக்காங்க. இந்த பர்பிள் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ சில்க் தான். இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூ காட்டன் சேரீ. இது வந்து டிஷ்யூ காட்டன்லேயே உங்களுக்கு gold colour, copper colour, silver colour எல்லாமே கலந்துலாம் கொடுத்துருக்காங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த சேரீ ரேட்டு 585. நான் அடுத்தடுத்து சாரீஸ் கலெக்ஷன் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.